I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. Layana Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir, Layana, 91 boulevard Strasbourg, Paris 10.
Emthamizh காட்சி ஊடகம் தொடர்பாக நீங்கள் செலுத்தி வருகின்ற அக்கறைக்கு, நீங்கள் காட்டி வருகின்ற ஆதரவுக்கு எங்கள் நன்றியை நாங்கள் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ச்சியாக நீங்கள் இணைந்து வருகின்றீர்கள். இதுவரையில் இணையாதவர்கள் தயவு செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு என்றென்றும் எமது நன்றி.
பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
துயர் பகிர்வோம். தாயகம் புங்குடுதீவு 4ஆம் வட்டாரம் இருப்புட்டியில் பிறந்தவரும் கரம்பன் ஊர்காவற்துறை, France, Paris ஆகிய இடங்களை வசிப்பிடமாக கொண்டிருந்தவருமான இலங்கையர் கனகசபை அரியரட்னம் அரியம் மாஸ்டர் 4ஆம் திகதி பிரான்சில் காலமானார் என்பதை ஆழ்ந்த துயரத்துடன் அறியத் தருகின்றோம். இவர் கனகசபை நாகம்மா தம்பதியின் அன்பு மகனும், கரம்பன் கிழக்கு ஊர்காவற்துறை சபாரத்தினம் நாகம்மா தம்பதியின் மருமகனும், காலம் சென்ற சத்தியவதியின் பாசமிகு கணவரும், France உமாசங்கர், உதயசங்கர், உதய கௌரி ஆகியோரின் அன்பு தந்தையாரும், France வனஜா அனியேஸ் ஆகியோரின் அன்பு மாமனாரும், எவன் நாதன் ஆகியோரின் அன்பு அப்பப்பாவும், அமரர்களான செல்வரட்னம் முன்னாள் அதிபர் கலைஞர் செல்வம், குணரட்னம் சபாரத்னம் முன்னாள் வட்டார கல்வி அதிகாரி கிளிநொச்சி, புஷ்பராணி மற்றும் பூங்கோதை ஆசிரியை ஆகியோரின் அன்புமிகு சகோதரரும், நடராஜா France அவரது ஒன்றுவிட்ட சகோதரரும், அன்னபூரணி சுவிட்சர்லாந்து காலம் சென்றவர்களான கனகவதி நாகேஸ்வரன், பன்னீர்செல்வம் கனடா காலம் சென்றவர்களான தனபாலசிங்கம் பரமநாதன் ஆனந்த பவான், கமலாதேவி பரம்சோதி, கருணாதேவி ஆகியோரின் மைத்துனரும் ஆவார். அன்னாரின் ஈமைக்கிரிகள் பற்றிய விவரம் பின்னர் அறியத்தரப்படும் என குடும்பத்தவர் அறிவித்திருக்கின்றார்கள். மேலதிக விவரங்களுக்கு குடும்பத்தவருடன் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.
எழுத்துத்துறையில், நாடகத்துறையில் சில சந்தர்ப்பங்களில் நானே பார்த்திருக்கின்றேன். புங்குடுதீவு மக்கள் ஒன்றியத்தின் மேடை நிகழ்ச்சி தொகுப்பையும் அவரே பொறுப்பேற்று சிறப்பாக நடத்தியிருக்கின்றார். அருமையான பேச்சாளரும் கூட. கனகசபை அரியரட்னம் அவர்களை மேடைக்கு வருகை தருமாறு மிக்க அன்போடு அழைக்கின்றோம். கனகசபை அரியரட்னம் அவர்கள் வருகை தருகின்றார். எல்லோரும் உற்சாகமாக பின்வரிசையில் நிற்பவர்களும் கூட தயவு செய்து மிக உற்சாகமாக கரகோஷம் வழங்கிக் கொள்ள வேண்டும். இவரை பற்றி நான் ஒரே ஒரு விடயம் சொல்கின்றேன். யாழ் நகரிலே பெஸ்டோன் ஒலிபரப்பு சேவையை நடாத்தி கொண்டிருக்கின்ற பொழுது நாங்கள் தான் விளம்பரதாரரை நாடி செல்வோம். ஆனால் எங்களை நாடி வந்த வர்த்தகர் என்று சொன்னால் எனக்கு இவரைத்தான் முதலில் நினைவுக்கு வருகிறது. அப்பொழுது அங்கே புஷ்பா ரைஸ் இந்த வியாபாரத்துறையில் அப்பொழுது யாழ் நகருக்கு அவர்தான் பொறுப்பாக இருந்தார். அவர் நாடி வந்து எங்களுடைய விளம்பரத்தை நீங்கள் செய்ய வேண்டும் என்பது மாத்திரமல்ல, பணத்தையும் முன்கூட்டியே செலுத்திய ஒருவர். அதனால் அவரை மறக்க முடியாது. கனகசபை அரியரட்னம் அவர்கள்.
Donc là, en ce qui concerne ce livre-là, j'ai tout simplement parlé au micro. Et les autres personnes qui ont vraiment travaillé, et je vous demande de honorer ces personnes pour commencer à Monsieur Ariyaratnam qui nous a donné tous les soutiens. Monsieur Ariyaratnam.
ஆசிரியர் அரியரட்னம் அவர்களுக்கு லாகுர்ராஃப் நகர முதல்வர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மதிப்பளித்திருக்கின்றார். இனி France செய்திகள். பிரான்சின் அரசியலமைப்பு சபையின் முன்னாள் தலைவரும் வலதுசாரி கட்சியின் முக்கிய பிரமுகருமான ஜோ லூயி டெபரே 80வது வயதில் காலமானார். இவர் France குடியரசின் முன்னாள் தலைவர் ஜாக் சிராக்கின் நெருங்கிய நண்பராவார். 2002 முதல் 2007 வரை பிரெஞ்சு தேசிய சபையின் தலைவராகவும் இவர் விளங்கினார். பிரெஞ்சு ஐந்தாவது குடியரசின் அரசியல் வரலாற்றில் முக்கிய இடம் பிடித்த முன்னாள் உள்துறை அமைச்சர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 1995 ஜாக் சிராக் இவரை உள்துறை அமைச்சராக நியமித்தார். 2002 முதல் 2007 வரை பிரெஞ்சு தேசிய சபையின் தலைவராகவும், 2007 முதல் 2016 வரை அரசியலமைப்பு சபையின் தலைவராகவும் பணியாற்றினார். 1970களில் நீதிபதியாக தனது வாழ்க்கையை தொடங்கியவர் 86இல் லோர் பிராந்தியத்தின் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
2001 முதல் 2007 வரை டொவ்ரோ நகரத்தின் மேயராகவும் பணியாற்றினார். இவரது தந்தை மிஷேல் டெப்ரே ஐந்தாவது குடியரசின் முதல் பிரதமராக இருந்தார். இவரது சகோதரரான முன்னாள் அமைச்சர் பேர்னா டெப்ரே 2020 காலமானார். இவரது அரசியல் வாழ்க்கை 40 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்தது. இவர் அரசியலில் இருந்து ஓய்வு பெற்ற பின்னர் எழுத்து, நாடகம் என்பனவற்றில் கவனம் செலுத்தினார். 2021 தனது நூலை நாடகமாக மாற்றி அரங்கேற்றினார். வலதுசாரியான இவர் 2012 சோசலிஸ்டான பிரான்சுவா ஒலந்துக்கு வாக்களித்ததாகவும் கூறியுள்ளார். இவர் ஓய்வு பெற்ற பின்னரும் அரசியல் செய்திகள் பற்றி விமர்சனங்களை மேற்கொண்டு வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அமைச்சர்களை அவசரமாக எலிசே அரண்மனைக்கு அழைத்துள்ளார். ஐரோப்பிய ஆணையத்தின் முக்கியமான கூட்டத்திற்கு 48 மணி நேரத்திற்கு முன்னதாக மேக்ரோ இந்த நடவடிக்கையை மிக அவசரமாக முன்னெடுத்திருக்கின்றார். அமெரிக்கா உக்ரைனுக்கான உதவியை நிறுத்தியதை அடுத்தே இந்த கூட்டம் நடத்தப்பட்டிருக்கின்றது. அமெரிக்கா உக்ரைனுக்கான உதவிகளை நிறுத்தியதை அடுத்து உக்ரைன் விவகாரம் என்பது மிகவும் உச்சக்கட்ட பிரச்சனையை சந்தித்திருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் பாதுகாப்பு குறித்த ஆலோசனை கூட்டத்திற்கு 48 மணி நேரங்களுக்கு முன்பாக செவ்வாய்க்கிழமை உக்ரைன் விவகாரத்திற்காக எமானுவேல் மேக்ரோ தனது அமைச்சர்களை அழைத்து எலிசையில் ஆராய்ச்சி நடத்தியிருக்கிறார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனுக்கு சகலவிதமான ஆயுத உதவியை நிறுத்தியதாக அறிவித்ததை அடுத்து பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ அவசர சந்திப்பை மேற்கொண்டுள்ளார். பிரதமர் பிரான்சுவா பைரு, பாதுகாப்புத்துறை அமைச்சர் செபஸ்தியன் லூகர்னு, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜான் நோயல் பரோ, ஐரோப்பிய விவகார அமைச்சர் பிரதிநிதி பெஞ்சமின் ஹதாத் என பலர் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டார்கள். மார்ச் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை இந்த சந்திப்பு எலிசே மாளிகையில் நடைபெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எமானுவேல் மேக்ரோ பல அமைச்சர்களை எலிசே அரண்மனைக்கு அழைத்திருந்தார் என்பதை BFM தொலைக்காட்சி உறுதிப்படுத்தியுள்ளது. உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. 130 ருதுஃபோவர்க் சென்டனி, Paris 10.
ஐரோப்பிய ஆணையம் பாதுகாப்பு திட்டம் தொடர்பாக ஆராய்ந்து வருகின்றது. அமெரிக்கா உக்ரைனுக்கு வழங்கிய உதவியை நிறுத்தியதை தொடர்ந்து ஐரோப்பிய ஒன்றியம் அவசர கூட்டத்தை கூட்டியிருக்கின்றது. இந்த கூட்டம் நடாத்தப்பட வேண்டியதன் அவசியத்தை France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ வலியுறுத்தியிருந்தார். உர்சுலா வான் டெர் லெயன் ஐரோப்பிய பாதுகாப்புக்காக 800 பில்லியன் யூரோவை மீட்டெடுக்கும் திட்டத்தை வெளியிட்டுள்ளார். ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் செவ்வாய்க்கிழமை அன்று ஒரு திட்டத்தை அறிவித்துள்ளார். இது ஐரோப்பாவை மீண்டும் பாதுகாப்பதற்கு உதவும். அத்துடன் உக்ரைனுக்கு உடனடி உதவியாக 150 பில்லியன் கடன் அடங்கும் என்று அவர் செய்தியாளர்களிடம் கூறியிருக்கிறார். பாதுகாப்பில் முதலீடுகளை ஊக்குவிக்க நிதி விதிகளில் சலுகை செய்ய வேண்டும் என்றும் உர்சுலா வான் டெர் லெயன் மேலும் பரிந்துரைத்துள்ளார். ஜோ பைடனின் பதவிக்காலத்தில் வாக்களிக்கப்பட்ட உதவிகள் பெரும்பாலும் ஏற்கனவே செலுத்தப்பட்டுவிட்டன என தெரிவிக்கப்படும் அதே வேளை இன்னும் சில சாதனங்கள் மற்றும் ஆயுதங்கள் வழங்கப்பட வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. அமெரிக்காவின் முடிவு அமைதியை விலக்குகிறது என்று பிரெஞ்சு அமைச்சர் ஒருவர் கருத்து வெளியிட்டுள்ளார். உக்ரைனுக்கு ஆயுதங்களை நிறுத்துவது என்பது அமைதியை வலுப்படுத்துகிறதா அல்லது அதை விலக்குகிறதா என்ற கேள்வியும் இப்பொழுது எழுந்துள்ளது. அமைதியை விலக்குகிறது, ஏனெனில் அது தாக்குதலாளியின் கையை மட்டுமே வலுப்படுத்தும் என்று ஐரோப்பாவுக்கான துணை அமைச்சர் பெஞ்சமின் ஹடாத் செவ்வாய்க்கிழமை அன்று France து தொலைக்காட்சியில் தெரிவித்திருக்கிறார்.
France ரஷ்ய சொத்துக்களை பயன்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்ய சொத்துக்களை உறைய வைத்து அவற்றை ஐரோப்பிய இராணுவ செலவுகளுக்காக பயன்படுத்துவது சர்வதேச ஒப்பந்தங்களுக்கு மாறாக இருக்கும் என்று செவ்வாய்க்கிழமை அன்று பிரான்சின் பொருளாதார அமைச்சர் எரிக் லொம்பார்ட் France ஆம்போவில் கூறியிருக்கிறார். இந்த ரஷ்ய சொத்துக்கள் ரஷ்யாவின் மைய வங்கிக்கு உரியவை என்று லொம்பார்ட் கூறினார். மேலும் அவை பிடிபடாத சொத்துக்களாக இருக்க முடியாது என்றும் தெரிவித்திருக்கின்றார். அவை உருவாக்கிய வட்டிகள் ஏற்கனவே உக்ரைனுக்கு வழங்கப்பட்ட கடனுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளன என்றும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. வொலோதிமிர் செலன்ஸ்கி இந்த போரை விரைவில் முடிவுக்கு கொண்டு வர விரும்புகின்றார். இந்த போரை விரைவில் முடிவுக்கு கொண்டு வருவதற்கு உக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதங்களை வழங்க வேண்டும் என்று அவர் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். 11 ஆண்டுகளுக்கு முன்னர் உக்ரைனுக்கு பாதுகாப்பு உத்தரவாதங்கள் இல்லாதது தான் ரஷ்யா கிரிமியாவை ஆக்கிரமித்ததையும் டொன்பாஸில் போரை தொடங்கியதையும் அது வழிவகுத்தது. பின்னர் பாதுகாப்பு உத்தரவாதங்கள் இல்லாததால் ரஷ்யா பெரிய அளவிலான படையெடுப்பை தொடங்கியது என்றும் பிரான்சின் பொருளாதார அமைச்சர் எரிக் லொம்பா கூறியுள்ளார். France நாட்டின் பிரதமர் ட்ரம்பின் தாக்குதலை விமர்சித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் வெள்ளை மாளிகையில் உக்ரைன் அதிபர் வொலோதிமிர் செலன்ஸ்கியை அவமதித்ததை பிரான்சின் பிரதமர் திங்கட்கிழமை அன்று மிக கடுமையாக விமர்சித்திருக்கிறார். அவர் இதை கொடூரம் என்று கூறி உக்ரைன் தலைவரை அவமானப்படுத்தி ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினின் விருப்பத்திற்கு இணங்க வைக்க முயற்சித்ததாக கூறியுள்ளார். France நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற உக்ரைன் குறித்த விவாதத்தில் பேசிய பிரதமர் பிரான்சுவா பைரோ, வெள்ளை மாளிகையின் ஓவல் அறையில் வெள்ளிக்கிழமை இரவு உலகின் ஒளிப்பட கருவிகளுக்கு முன்னால் அதிர்ச்சிகரமான காட்சி ஒன்று நிகழ்ந்திருக்கின்றது என்று கூறியிருக்கிறார். அதில் கொடூரம், அவமானப்படுத்தும் எண்ணம் இருந்தது. அதன் நோக்கம் உக்ரைன் அதிபர் வொலோதிமிர் செலன்ஸ்கியை அச்சுறுத்தி அவரை தனது தாக்குதலாளிகளின் கோரிக்கைகளுக்கு இணங்க வைக்க வேண்டும் என்பதாகும் என பிரதமர் கூறியுள்ளார். இது உலகின் ஒளிப்பட கருவிகளுக்கு முன்னால் ஒரு வாக்கியத்தில் சுருக்கப்பட்டது. நீங்கள் புட்டினுடன் ஒரு ஒப்பந்தத்தை கண்டுபிடிக்க வேண்டும், இல்லையெனில் நாங்கள் உங்களை கைவிடுவோம் என்று ட்ரம்ப் கூறியதை France பிரதமர் பிரான்சுவா பைரோ நாடாளுமன்றத்தில் எடுத்துரைத்துள்ளார். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தினோ முன்பாக.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபல்.
வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi.fr online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ்.
இலங்கை உணவுப் பொருட்கள் அனைத்தும் உடனுக்குடன் இறக்குமதி செய்து வழங்கும் SAS Lanka express லா ஷபலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாரந்தோறும் மரக்கறி வகைகள், வீட்டுக்கு வேண்டிய தரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் மிக மலிவான விலைகளில் வாங்கிட SAS Lanka express, 16 ரூகாய், Paris 10, லா ஷபேல்.
உக்ரைனில் இப்பொழுது நடந்து வரும் போர் தொடர்பாக பிரான்சின் நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற விவாதத்தில் உக்ரைனுக்கு ஆதரவு தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாதுகாப்பு கொள்கைகள் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் உக்ரைனை இணைப்பது போன்ற விடயங்களில் வேறுபாடான கருத்துக்களை வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த விவாதத்தில் உக்ரைனின் France தூதுவர் ஒமல் சென்ஸ்கோ வாதீம் கலந்து கொண்டார். பிரான்சின் பிரதமர் பிரான்சுவா பைரு ஐரோப்பிய ஒன்றியம் மட்டுமே உக்ரைனுக்கு ஆதரவாக இருக்க முடியும் என்று கூறியிருக்கிறார். ஆனால் மரின் லுபென் ஐரோப்பிய பாதுகாப்பு கொள்கைகளை ஆதரிக்க முடியாது என்று கூறினார். அவர்கள் பிரான்சின் அணு தற்காப்பு ஆற்றலை மட்டுமே நம்பியிருந்தனர். உக்ரைனை ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைப்பது குறித்து விவாதிக்கவில்லை. கப்ரியேல் அத்தால் உக்ரைனின் வேளாண்மையை பாதுகாக்க சில பாதுகாப்பு விதிகளை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கூறியுள்ளார். மேலும் ரஷ்யாவின் உறைவிட பணத்தை உக்ரைனுக்கு உதவ பயன்படுத்த வேண்டும் என்றும் அத்தால் மேலும் தெரிவித்துள்ளார். உக்ரைன் விடயத்தில் France நாடு அவசரப்படுகிறது என ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினரும் ஐரோப்பிய பாதுகாப்பு துணைக்குழுவின் தலைவருமான நத்தலி லுவாசோ குற்றம் சாட்டியுள்ளார். இந்த விடயத்தில் ஐரோப்பியர்கள் அமெரிக்கா இல்லாத திட்டம் பி ஒன்றை தயாரிக்க வேண்டும், அதன் பின்னரே போர் நிறுத்தம் ஒன்றை கொண்டுவர வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அதேவேளை உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி கடுமையான பாதுகாப்பு உத்தரவாதங்கள் இன்றி போர் நிறுத்தம் அறிவிக்க கூடாது என உறுதியாக அவர் தெரிவித்திருக்கின்றார். அதை அடுத்து குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ இந்த விடயத்தில் அவசரப்படுவதாக விமர்சிக்கப்பட்டுள்ளார்.
Paris, லண்டன் இணைந்து உக்ரைனில் ஒரு மாத கால போர் நிறுத்தத்தை கொண்டுவர உள்ளதாக குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அறிவித்திருந்தார். இந்த தகவல் தொடர்பில் பிரித்தானியா இப்பொழுது மௌனம் காத்து வருவதாக செய்திகள் வெளியாகின்றன. 2 நாட்கள் முன்னதாக லண்டனில் ஐரோப்பிய நாடுகளின் பாதுகாப்பு தொடர்பில் மாநாடு ஒன்று நடைபெற்றது. பல ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்களும் கனடா பிரதமரும் இதில் கலந்து கொண்டனர். இந்த மாநாட்டுக்கு பின்னர் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ, பிரித்தானிய பிரதமர் கே ஸ்டாமர் மற்றும் உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி ஆகிய மூவரும் தனியாக சந்தித்துக் கொண்டார்கள். இதையடுத்து குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவியில் இந்த ஒரு மாத கால போர் நிறுத்தம் குறித்து தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ஆயுதப்படைகளுக்கான பிரிட்டிஷ் வெளியுறவு செயலர் லக் பொலாட் இது குறித்து தெரிவிக்கையில், Paris, லண்டன் அவ்வாறான ஒப்பந்தம் எதையும் கச்சாத்திடவில்லை என்று தெரிவித்திருக்கின்றார். France அமெரிக்காவின் ரஷ்யா மீதான சைபர் நடவடிக்கைகளை நிறுத்தியதை புரிந்து கொள்வதில் சிக்கல் இருப்பதாக தெரிவித்திருக்கின்றது. ரஷ்யா ஐரோப்பிய நாடுகளுக்கு சைபர் அச்சுறுத்தலாக உள்ளது என்று பிரெஞ்சு வெளியுறவு அமைச்சர் கருத்து வெளியிட்டுள்ளார். அமெரிக்காவின் பாதுகாப்பு செயலாளர் ரஷ்யா மீதான தாக்குதல் சைபர் நடவடிக்கைகளை நிறுத்தியதாக அறிவித்ததை அடுத்து பிரெஞ்சு வெளியுறவு அமைச்சர் ஜான் நோயல் பரோ தனது குழப்பத்தை வெளிப்படுத்தியுள்ளார். ஹெக்செத்தின் முடிவை சற்று புரிந்து கொள்வதில் சிக்கல் உள்ளது என்று பரோ கூறியுள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் கணிசமான ரஷ்ய சைபர் தாக்குதல்களின் இலக்குகளாக உள்ளன என்றும் பரோ தெரிவித்துள்ளார். ரஷ்யா France மீது சைபர் தாக்குதல்கள் மூலம் கலப்பு போரை நடத்தி வருவதாக பிரெஞ்சு தூதரக அதிகாரிகளும் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனும் பலமுறை குற்றம் சாட்டி வந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா சைபர் மூலம் தங்களை தாக்கி வருகிறது என்று மேக்ரோன் கடந்த மாதமும் கூறியிருந்தார். மாஸ்கோ மக்களாட்சிகளை நிலையற்றதாக்க முயற்சிக்கின்றது என்றும் அவர் தெரிவித்திருந்தார். வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் VT cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் VT cash and carry La Chapelle. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ.
உங்கள் அழகை மெருகூட்ட மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். 195 ஒரு ஃபோபோக் சென்டோனி, Paris 10, லா ஷப்பல். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள். வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.